ஓம் முருகா ஓம். காலை வணக்கம். நான் உங்கள் யோகராஜ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆவணி கிருத்திகைங்க, வெள்ளிக்கிழமை, செப்டம்பர் 12. நம்ம இப்போ கரூர் போகிறோங்க, வெண்ணமலை முருகர் தரிசனம் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம ஈரோடு ஜங்ஷன் இருக்கோம். இப்போ நமக்கு 8:10க்கு பேசஞ்சர் ட்ரெயினுங்க. வாங்க போகலாம். கிருத்திகை சிறப்பு. நாங்கள் ஈரோடு நாலாவது பிளாட்ஃபார்ம் தரணும். இந்த வண்டி தாங்க பேசஞ்சர் வண்டி. ஈரோட்லேருந்து கரூர் 20 ரூபா தாங்க. இப்போ ஒரு 8:10க்கு எடுப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஈரோடு டு திருச்சிராப்பள்ளி வரைக்கும். நம்மளுக்கு இப்போ 8:10க்கு எடுத்தால் 9:30க்கு கரூர். வாங்க போகலாம். நான் கிளம்பியாச்சுங்க. மணி கரெக்டாக 8:10. ஃப்ரீயாக தாங்க இருக்குது. நம்ம கரூர் போகிறதுங்களா எல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கு. வந்தாச்சுங்க. மணி 9:50 கரூர். இப்போ நம்ம இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் மினி பஸ்ஸில் போகணும். வந்தாச்சுங்க. நம்ம வெளியே போகணுமா கரெக்டாக இருக்கும். நின்று எத்தனை வா. நாங்கள் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம், mini bus.
Mini bus.
Railway station.
Railway ட்ராக்குங்க, railway track.
இங்கேருந்து 4 கிலோமீட்டர் பஸ். ஒரு ஆளுக்கு 8 ரூபா. வெண்ணமலை ஏன்னா அந்த 500 மீட்டர் வராதா? ஒரு 500 மீட்டர் நடக்கணுங்க. கோயில் அங்கே இருக்குது. இறங்கி வந்தாச்சுங்க. வந்துட்டோம். வெண்ணமலை முருகனுக்கு அரோகரா. ஆவணி கிருத்திகை சிறப்பு. 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இதான் தீர்த்த கூடாதுன்னு சொல்கிறல, இத்தா தீர்த்தம். வெண்ணமலை முருகனுக்கு அரோ. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வீரன். கிருத்திகை பூஜை நடக்குதுங்க. பாலாபிஷேகம் பார்த்தாச்சு.
அரோகரா. ஆவணி கிருத்திகை சிறப்பு. ஓம் நம சிவாய. இதுதாங்க அன்னதானம். 30 பேர். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தரிசனம் சிறப்பு. இந்த திருப்புகழ் இந்த கோயில் ஒன்று கொடுத்தாங்க. ஓ முருகா, வெண்ணமலை முருகனுக்கு அரோகரா. கிருத்திகை சிறப்பு. கரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தாச்சுங்க. கரெக்டாக 1 மணிக்கு வர வண்டி 3 மணிக்கு தாமதம் ஆயிடுச்சு. சார் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஏறிக்கலாம்னு வந்தாச்சுங்க. ஏன்னா மணி 1:20. வாங்க பஸ் எடுத்தாச்சுங்க. மணி 1:30 மணி, 3:30 மணிக்கு ஈரோடு. ஈரோடு இந்த காளமாடு ஸ்டாப்புக்கிட்டே வந்து இறங்கியாச்சுங்க. இப்போ தான் வந்தோம். மணி 3:15. நம்ம கிருத்திகை பயணம், ஆன்மீக பயணம். போகும்போது 20 ரூபாங்க, வரும்போது 40 ரூபா, 60 ரூபாவில் முடிச்சாச்சுங்க. மீண்டும் சந்திப்போம். சோழர்கள் பயணம் தொடரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈரோடு டு கரூர் வெண்ணெய்மலை முருகரை பார்த்தாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு. மறுபடியும் ஈரோடுக்கே திரும்ப வந்துட்டோம். பயணம் இன்னும் சிறப்பாக அமைஞ்சது. சோழர்கள் பயணம் தொடரும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.